Hi ma'am.
வாங்க சார்.
நீங்கள் சிக்ஸ் மந்த்தாக கடை வச்சுருக்கீங்க. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ண முடியுமா?
ஆமாம் சார், இங்கே வந்து மளிகை கடை வச்சு பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் மந்த் ஆகுது. ஸோ இதோட என்னென்ன, அதாவது எந்தெந்த பொருளை விற்றா நமக்கு லாபமாக இருக்கும், எவ்வளோ சேல் ஆகுதுன்னு சொல்லிட்டு அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நியூவாக வந்து ஷாப் ஓப்பன் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா என்னென்ன நம்ம எந்த ஏரியாவில் வந்து கடை வச்சிருக்கோம் அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் வந்து மெயின் பண்ணிக்கணும். இப்போ வந்து ஸ்கூல் பக்கத்தில் இருக்குது, காலேஜ் பக்கத்தில் இருக்குது, இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ஏரியாவில், அதாவது வந்து மெயின் ரோட்ல அந்த ஆப்போசிட்ல அந்த மாதிரி இருக்கு, இதுல ஹாஸ்பிட்டல் பக்கத்துல இருக்கு. ஸோ அந்த மாதிரி நம்ம சூஸ் பண்ற கடை வந்து இருக்கு அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி பொருள் தான் நம்ம அதிகமாக வந்து சேல் ஆகும். ஸோ இப்போ நம்ம பக்கம் நிறைய வீடுங்க இருக்கு. இப்போ நாங்கள் எடுத்த மளிகை கடை பார்த்தீங்க அப்படின்னா சரௌண்டிங்ல ஃபுல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் இருக்கு, ப்ளஸ் வந்து ஃபுல்லாவே வீடுங்க தான் இருக்குமே. ஸோ இங்க வந்து எது அதிகமாக சேல் ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமா கடை திறக்கிற மாதிரி இருக்கும். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால், தயிர், முட்டை, ஸோ இதெல்லாமே சர்க்கரை, டீ தூள், ஸோ இதெல்லாமே அதிகமாக வந்து சேல் ஆகுற ஏரியால தான் நாங்கள் வந்து மளிகை கடை எடுத்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இப்போ புதுசாக நியூவாக ஷாப் ஓப்பன் பண்ணுறவங்களுக்கு ஸோ ஃபர்ஸ்ட் திங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் சைடில் சரௌண்டிங்ஸில் நிறைய கிட்ஸ் இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு சாக்லேட்ஸு, சிப்ஸ் பேக்கெட்ஸு, ஸோ அதுலலாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு சரத்துக்கு வந்து ஐம்பது காசு, பாயிண்ட் ஃபைவ் ஜீரோ அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஒரு ரூபாய் கிடைக்கிற மாதிரி நீங்கள் வந்து சிப்ஸ் பேக்கெட்ஸு, சாக்லேட்ஸு எல்லாமே நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். அதே மாதிரி ச சிப்ஸ் பேக்கெட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சம்மர் சீசனுக்கும் ரெய்னி சீசனுக்கும் நிறையவே டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அந்த எக்ஸ்பைரி டேட் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் உங்களுக்கு ஸோ கம்மியாக தான் இருக்கும். ஸோ அதுக்குள்ளே நீங்கள் சேல் பண்ணுற மாதிரி நிறைய சிப்ஸ் பேக்கெட் வந்து வாங்கி போடாதீங்க. மேக்ஸிமம் ஒரு ஃபைவ் ஒரு அஞ்சு சரம் அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. எல்லாத்துலேயுமே எல்லா ஃப்ளேவர்லையுமே வந்து ஒரு ஒரு சரமாக வாங்கி போட்டுக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சம்மர் சீசன்ல நிறைய ஜூஸ் ஐட்டம்ஸ்லாம் வந்து பயங்கரமா உங்களுக்கு வந்து சேல் ஆகும். ஏன்னா வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்போ வந்து சம்மர் சீசன்ல வந்து ரஸ்னா பேக்கெட்ஸு, ஸோ மோர் பேக்கெட்டு, ஸோ இது எல்லாமே உங்களுக்கு அதிகமாக வந்து சேல் ஆகும். ஸோ வாட்டர் பேக்கெட், ஸோ அந்த மாதிரி. ப்ளஸ் வந்து ச ரெய்னி சீசன்ல உங்களுக்கு அதிகமாக வந்து நீங்கள் வாங்க தேவையில்லை, அதிகமாக உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு சேல் இருக்காது. ஸோ ஜூஸ் பாட்டிலாக இருந்தாலுமே நீங்கள் கம்மியாக தான் வாங்கிக்கணும். ஸோ அரை லிட்டர் பாட்டில், ஒரு லிட்டர் பாட்டில் அந்த மாதிரி நீங்கள் சம்மர் சீசனில் அதிகமாக வந்து நீங்கள் வாங்கி போடுற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சீசனுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு வந்து மாறும். நெக்ஸ்ட் வந்து என்னன்னா ஃபுல்லாகவே மசாலா தூள் ஐட்டம்ஸ், அது எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ மந்த்ஸ் வந்து எக்ஸ்பைரி டேட் இருக்கும். ஸோ எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு சரம், இப்போ வந்து chicken masala, chicken sixty five masala, mutton masala, mutton fry masala, so இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு சரம் வந்து வாங்கி போட்டுக்கோங்க. வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரிசி மூட்டை, இப்போ வந்து பச்சரிசி, சாப்பாடு அரிசி, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு இட்லி அரிசி, மூணு டைப் ஆஃப் அரிசி இருக்கும். ஸோ மூணு அரிசி மூட்டையுமே நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கோங்க கடை ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா. இதுல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மூட்டையை ஒன்று சேல் பண்ணலாம். ஆனால் வந்து உங்க ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கிலோ ரெண்டு கிலோ வாங்குற லூஸ்ல வாங்குறவங்களும் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து மூட்டையா வந்து மூணு மூணு மூட்டையுமே வந்து எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் டைம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ ஒரு பொங்கல் செலிப்ரேஷனாக இருக்கட்டும், ஒரு தீபாவளி செலிப்ரேஷனாக இருக்கட்டும், ஸோ அந்த மாதிரி டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடலை மாவு, கொழுக்கட்டை மாவு, ஸோ இது எல்லாமே வந்து அதிகமாக சேல் ஆகும். நீங்கள் ஃபர்ஸ்டே வந்து அதை வாங்கி போட தேவையில்லை. இப்போ அந்த ஃபங்க்ஷன் டைம் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா நீங்கள் ஒரு டூ டேஸ்க்கு மட்டும் பிஃபோராகவே நீங்கள் வந்து வாங்கி போட்டால் உங்களுக்கு சேல் ஆகும். இப்போ ரெகுலராக சேல் ஆகுது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மைதா, ரவை, சேமியா பாக்கெட்டு, ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் அதிகமாக வந்து சேல் பண்ண அந்த அதிகமாக வந்து வாங்கி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து சோப் ஐட்டம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து ஒரு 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 அரை டசன் அந்த மாதிரி சோப்பு, அதாவது ஏ டு செட் இருக்கிற சோப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபா தான் இருக்கட்டும், பெருசாகவும் இருக்கட்டும், அது எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டசன் வாங்கி வச்சுக்கோங்க. அதுல வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் உங்களுக்கு ஓடிட்டு தான் இருக்கும். ஸோ சோப்புல உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுலேயே வந்து ஒரு ரூபா ரெண்டு ரூபா தான் கிடைக்கும். ஸோ அதனால வந்து சோப் ஐட்டம்ஸ் வந்து ஒரு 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 டசன் எல்லாத்துலயுமே வந்து ஒரு ஒரு டசன் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இப்போ எண்ணெய் பாக்ஸ்லாம் நீங்கள் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா பாக்ஸாவே எடுத்துக்கோங்க. இப்போ தீபம் எண்ணெயா இருக்கட்டும், ஸோ கோல்டு வின்னர், சன்லேண்ட் சொல்லிட்டு மிஸ்டர் கோல்டு எவ்வளவோ இருக்கும் எண்ணெயில, அது எல்லாமே நீங்கள் பாக்ஸாக எடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து மினிமம் ஒரு அஞ்சு ரூபா அஞ்சு ரூபால இருந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இப்போ கோதுமாவும் இருந்தாலும் ஆசீர்வாத ஆட்டம் இருந்தாலும் ஃபார்ச்சூன் இருந்தாலும் எதுவாக இருந்தாலுமே நீங்கள் வந்து ஒரு அஞ்சு கிலோ பத்து கிலோ ஸோ உங்க சைட்ல எந்த அளவுக்கு ஓடுதோ அதை பார்த்துக்கிட்டு எடுத்துக்கோங்க. ஸோ அதே மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சாமான் தேய்க்கிற சோப்பா இருக்கட்டும், விம்பார்ல இருந்து ஸோ அரசன் சோப்பு, ஸோ அதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு ஐட்டம் சோப்ஸ் இருக்கும். அதுலேயே வந்து பத்து ரூபா அது பெருசு சின்னது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டசனா வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ அதுவும் உங்களுக்கு வந்து சேல் ஆகிட்டே இருக்கும். ஸோ அது மாதிரி லிக்விட் ஐட்டம்ஸ், அதுக்கப்புறம் சபினா பேக்கெட், ஸோ அந்த மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டசனா வந்து வாங்கி வச்சுக்கிறது உங்களுக்கு வந்து இதுவாக இருக்கும். இப்போ லிக்விட் விம் லிக்விட்ஸ் தான் வருது. ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு பேக்கெட்ஸ் அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. தூள் ஐட்டம் நான் எல்லாமே சொல்லிட்டேன். ஸோ இந்த இப்போ சொன்னது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து அஞ்சு ரூபாக்குள்ளதான் உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் வந்து கிடைக்கும். இப்போ நீங்க உங்களுக்கு வந்து ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வந்து உங்களுக்கு வந்து வியாபாரம் ஆகுது அப்படின்னா உங்களோட லாபம் ப்ராஃபிட் வந்து பாத்தீங்க அப்படின்னா நூறு ரூபாய் தான். இப்போ நம்ம கடையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வந்து சேல் ஆகுது, நம்ம இதை மட்டும் தான் நம்ம வச்சிருக்கோம் சேல் பண்ண போறோம் அப்படின்னு நீங்க வந்து கணக்கு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் சேல் ஆகுதுன்னா உங்களோட லாபம் வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு ஃபுல்லாவே உங்களுக்கு நூறு ரூபா தான் கிடைக்கும். ஸோ இப்போ உங்களுக்கு வந்து அதிகமான ப்ராஃபிட் கிடைக்கணும், நான் வந்து மளிகை கடை வச்சிருக்கேன், எனக்கு வந்து இன்னும் ப்ராஃபிட் வந்து அதிகமா கிடைக்கணும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நீங்க வந்து ஹோல்சேலா வந்து இப்போ மிளகா, தனியா, பூண்டு, புளி, பருப்பு ஐட்டம்ஸ், கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, துவரம் பருப்பு, இது எல்லாமே நீங்க மூட்டையா எடுத்து கடைக்குன்னு எடுத்து வைக்கும் போது நீங்க உங்களுக்கு ஒரு ஒரு கிலோ வித்தாலே உங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சுல இருந்து முப்பது ரூபா வந்து உங்களுக்கு ப்ராஃபிட் வந்து கண்டிப்பா கிடைக்கும். ஸோ அது எல்லாமே நீங்க மூட்டையா தான் போட பார்க்கணும். நீங்க வந்து ஒரு அஞ்சு கிலோ வாங்கி வைக்கிறேன், இல்ல பருப்பு வந்து ரெண்டு கிலோ வாங்கி வைக்கிறேன், ஸோ அந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுலயே வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு ரூபால இருந்து பத்து ரூபா தான் லாபமே கிடைக்கும். ஸோ நம்ம கிட்ட வந்து அட்லீஸ்ட் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் அமௌண்ட் நம்ம சேவிங்ஸ்ல இருந்தா மட்டுமே நீங்க மளிகை கடை வந்து ஓப்பன் பண்ணுங்க. ஏன்னா முழுவதுமே வந்து லோனாவோ இல்ல கடனாவோ எடுத்து தான் நான் ஓப்பன் பண்ண போறேன் அப்படின்னா தயவு செஞ்சு மளிகை கடை வந்து ஸ்டார்ட் பண்ணாதீங்க. அப்படி எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கடை வந்து பிக்கப் ஆகிறதுக்கு மினிமம் வந்து ஒரு சிக்ஸ் மந்த் ஆகுது ஆகும். அது நம்ம வச்சிருக்க சரௌண்டிங்ஸை பொறுத்து, நீங்க வந்து போடுற ரேட்டை பொறுத்து. இப்ப பக்கத்துலேயே இன்னொரு ஒரு ஷாப் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இன்னும் வந்து ஆஹ் நீங்க வந்து கடன்ல இருந்தீங்கன்னா அதை கட்டுறதுக்கே உங்களுக்கு கரெக்டா இருக்கும். ஸோ உங்க ஃபினான்ஷியலா நீங்க வந்து கீழே போயிடுவீங்க. ஸோ வந்து சிக்ஸ் மந்த்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஃபினான்ஷியல் அட்ஜஸ்ட்மெண்ட் வேணும் அப்படின்னா நீங்க வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் அமௌண்ட்டாவது நம்ம கையில இருந்தா மட்டும்தான் மளிகை கடை வந்து ஸ்டார்ட் பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதுக்காக சொல்றேன்னு பாத்தீங்க அப்படின்னா, இப்போ நம்ம வந்து ஃபினான்ஷியலாக நம்ம கீழே போகும்போது நம்ம கடைக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதுக்கு நம்ம கிட்ட வந்து காசு இருக்கா. ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம்னா கடன் வாங்கி போட ஆரம்பிப்போம். ஸோ அப்போ வந்து நமக்கு நம்ம சுத்தமாகவே வந்து ஃபுல்லாவே கடன்லேயே நம்ம மளிகை கடை ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ப்ராஃபிட்ன்றது கண்டிப்பாக வந்து கிடைக்காது. கடையும் அந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து ரன்னும் ஆகாது. ஸோ அதனால வந்து மோஸ்ட்லி வந்து அதே மாதிரி கஸ்டமர்ஸ் வரும்போது பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இல்லை அப்படின்ற அளவுக்கு நம்ம வந்து எல்லா பொருளுமே நம்ம வச்சிருக்கணும். சப்போஸ் கஸ்டமர் கேட்குற பொருள் வந்து நமக்கு வந்து தெரியல, ஸோ இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு நோட்டு பே பேனா எடுத்து நோட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அதே கஸ்டமர் வந்து அடுத்த நாள் வரும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வாங்கி வைக்கிறேன், அடுத்த நாள் வந்து வாங்கிட்டு போங்க அப்படின்ற ஒரு இது சொல்லும்போது நம்பிக்கையாக வந்து கடை வந்து இவங்க எல்லாமே இருக்கு அப்படின்ற அளவுக்கு கஸ்டமர்ஸ் வந்து வந்துட்டே இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கடை வந்து வேகமாக ரன் ஆகிறதுக்கும் ஒரு ப்ராஃபிட் இருக்கும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நியூவாக வந்து மளிகை கடை ஷாப் ஓப்பன் பண்ணுறவங்களுக்கு இது கொஞ்சம் கிளாரிட்டி வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு மேலும் வந்து இப்போ நான் நியூவாக ஷாப் ஒன் ஓப்பன் பண்ண போகிறேன், ஸோ அதுக்கான வந்து என்னென்ன பொருள் வாங்கணும் அப்படின்ற லிஸ்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்றவங்க கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அவங்களுக்கு நான் தேவையான லிஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணுறேன். மேலும் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் ஏதாவது இருந்தாலும் நான் கிளாரிஃபை பண்ணுறேன். எனக்கு நம்ம என்னோட நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க. ஓகேவா friends? So thank you friends.